வாழ்க்கை வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கு. மக்கள் வர்றாங்க, போகிறாங்க, பிரச்சனைகள் வருது, போகுது. அது நடுவில் உங்கள் மனசு எவ்வளோ சுமையாக இருக்குது, இல்லை எவ்வளோ வலிமையாக இருக்குது என்பது தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களை முன்ன கூட்டிகிட்டு போகுது. மன அமைதி அப்படிங்கிறது எப்பவும் சந்தோஷமாக இருப்பது இல்லை. அது உங்கள் உணர்ச்சிகளை புரிஞ்சிக்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸை சமாளிக்கிறது, சவால்கள் வந்தாலும் நிலை தளராமல் இருப்பது. Slow down and deep breathe. ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிஷம் ஆழமாக மூச்சை இழுங்க. ஒரு டீப் ப்ரீத் அப்படிங்கிறது வெறும் காற்று இல்லை, உங்கள் மனசுக்கு கொடுக்குற செய்தி, நான் பாதுகாப்பாக இருக்கேன் அப்படின்னு. அது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும், நரம்புகளை அமைதிப்படுத்தும், மனசுக்கு ரெஸ்ட் கொடுக்கும். Speak kindly to yourself. மனசு நீங்கள் சொல்கிறத தானே நம்பும். நீங்களே என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா மனசும் அதையே நம்பிடும். ஆனால் நீங்கள் சொல்லணும், என்னால் முடியும், நான் என்னை இம்ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிக்கும். Rest is not weakness. உங்கள் உடம்புக்கு ரெஸ்ட் வேண்டியது போல் உங்கள் மனசுக்கும் ஓய்வு தேவை. பிரேக் எடுக்கிறது கிவ் அப் பண்ணுறது கிடையாது. அது ஒரு புது பவரோட நீங்கள் திரும்ப வர்றதுக்கான ப்ரிப்பரேஷன். மனசு ஹீல் ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஓரளவு சைலன்ஸ் தேவை. ஸ்க்ரீன்லேருந்து கொஞ்சம் நேரம் விலகுங்க. அப்போ தான் உங்கள் எண்ணங்களை கேட்க முடியும், அதை நீங்கள் செயல்படுத்தவும் முடியும். Connect with uplifting people. மனிதர்களாக நாம் எல்லாத்தையும் தனியாக கேரி பண்ணி வர முடியாது. ஒரு நல்ல உரையாடல், ஒரு நேர்மையான நண்பர், ஒரு பாசிட்டிவான சூழல், அது நம்ம மனசுக்கு பெரிய மருந்து. Move your body. தினமும் கொஞ்சமாவது வாக் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. இது ஸ்ட்ரெஸ்ஸை நேச்சுரலாக குறைக்கும், ஹார்மோனை ரிலீஸ் பண்ணும். 5 மினிட்ஸ் வாக் போதும். Accept what you can't control. எல்லாம் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்காது, சரியா? நீங்கள் எதை கட்டுப்படுத்த முடியலையோ அதை அமைதியாக ஏற்றுக்கும் போது தான் உண்மையான பீஸ் எதிர்பார்க்காம நம்மளை வந்து சேரும். உங்கள் மன ஆரோக்கியம் மிக முக்கியம். உங்கள் அமைதி முக்கியம். நீங்கள் ஓய்வு பெறணும். நீங்கள் தெளிவு பெறணும். நீங்கள் ஹீல் ஆகணும். ஒவ்வொரு சிறிய முயற்சியும், ஒரு டீப் பிரீத், ஒரு பாசிட்டிவ் தாட், ஒரு நிமிஷம் ரெஸ்ட் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். உங்கள் மனசை கவனிச்சுக்கோங்க. வாழ்க்கை தானாகவே நல்லதாக மாறிடும்.